அதனால சாம
எடுத்துன்னு வந்ததுன்னா சம முகம் வாங்கியிருப்பேன். அதுதான் இந்த டீம் எல்லார்கிட்டயுமே சொன்ன வேற, ஏன் இன்னைக்கு என் ஒய்ஃபை வந்து பிராங்க் பண்ணோம் அப்படின்னு. இங்க வரும்போது பார்த்தாக்கா அதுக்கு முன்னாடி நீ வந்து போன்ல மெசேஜ் ஓபன் பண்ணி என்னையே பிராங்க் பண்ணிட்டான்.
உங்களை prank பண்ணிட்டேன்.
சரி காலைல வரும்போது
இல்ல சர்ப்ரைஸ்.
நீ சர்ப்ரைஸ் பண்றேன்னு நீ நினைச்சுக்கிற ப்ரோ. ஆனா உங்களுக்கு தான் சர்ப்ரைஸ். பிராங்க் என்ன
இன்னமும் நம்பிட்டு இருக்கீங்களா?
என்ன பாக்குற? துப்ப நானேனா தோத்துக்கிட்டே இருக்கியடா.
இருங்க, எங்க போறீங்க? இங்க வாங்க. ஏன் முன்னாடி ஓடுறீங்க?
நான் எங்க போறேன்? நான் தானே போறேன்.
ஏதோ பிராங்க் பண்ற சொன்னீங்கல்ல, அது என்ன பிராங்க்னு சொன்னீங்கன்னா நான் பிராங்க் ஆவேன்ல.
நான் பிராங்கே உன்னை பண்றேன்னு சொல்லவே இல்லையே.
சரி, நம்ம இப்ப எங்க போறோம்?
ஊட்டி.
கோயம்புத்தூர் ஏர்போர்ட். சரி, ஆனா அது பத்தி என்ன ஆச்சு, இவங்க வந்துட்டு என்னை வந்து சர்ப்ரைஸா எங்க கல்யாண நாள் வந்துட்டு நெக்ஸ்ட் வீக் வரப்போகுது. ஸோ வந்துட்டு சர்ப்ரைஸா வந்து என்னை கூட்டு போற சொல்லிட்டு, அஷ்மா வா அஷ்மா, நான் வந்து ஊட்டிக்கு டிக்கெட் எடுத்திருக்கேன். ஸோ வந்து ஃப்ளைட்ல தான் போகணும், கோயம்புத்தூர் போயிட்டு அங்கேருந்து நம்ம வந்து ஊட்டிக்கு போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா சார் வந்து ஒரு 1 மந்த் முன்னாடியே வந்துட்டு ஸ்ரீநகருக்கு வந்து டிக்கெட் எடுத்துட்டாங்க. அதோட மெசேஜ் வந்து எனக்கு வந்துச்சு.
ஓ, அப்பவே தெரியுமா உனக்கு?
1 மந்த் முன்னாடியே தெரியும். சரி நான் கேட்டுக்கல, நீங்க ஆனா ஊட்டிக்கு போன மட்டும் சொன்னீங்க. சொன்னா நான் லீவ் கேட்டு வச்சுட்டேன். அப்புறமா பார்த்தா வந்துட்டு ஸ்ரீநகருக்கு வந்து டிக்கெட் வந்து என் ஃபோனுக்கு தான் வந்துச்சு. இவங்களுக்கும் வந்திருக்க போல.
பாவி.
ஆல்டர்னேட் நம்பர் எதுவும் என் நம்பர் எதுவும் கொடுத்தீங்களா?
ஃபர்ஸ்ட் என் நம்பர் கொடுத்தேன், இன்னொரு நம்பர் கேட்டிருந்தது, அதுல உன் நம்பர் கொடுத்தேன்.
ஸோ எனக்கு வந்து சார் நான் வந்து ஆர்ச்சர் பண்ணி வச்சிட்டேன் வாட்ஸ்அப் மெசேஜ், நீங்க பார்க்க எதுக்கு மனசு கஷ்டப்படுறீங்க, நீங்களும் என்ன சொல்லுங்க அப்படின்னு. அப்புறம் பார்த்தா நீங்க சொல்லவே இல்லை. ஏர்போர்ட் வரைக்கும் அதுக்கு ஒரு பிளான், ஊட்டிக்கு போறோம் சொல்லிட்டு.
என் போன்ல வரும்னு நினைச்சேன்.
ஆ ம்.
என் போன்ல ஆல்ரெடி நான் பண்ணிட்டேன். ஆனா உன் போன்ல நான் ஓபன் பண்ணி பார்க்கும்போது அந்த மெசேஜ் அதுல இருந்தது. எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, யார் பண்றா நான் வச்சிருக்கிறது. அப்புறமா பார்த்தா தெரியுது, அது உன் போன்லயே வந்திருக்குன்னு. அப்புறமா இப்ப வந்து அப்படியே என் கூட நடிச்சுக்கினே வரா. எங்க ஏர்போர்ட் உள்ள வர வரைக்குமே அப்படியே நடிச்சுக்கினே வரா.
சரி, பாவம் மனசு கஷ்டப்படணும், எனக்காக வந்து ஆசையா எடுத்திருக்காங்க.
ஆனா நான் காலையிலே எனக்கு தெரிஞ்சிச்சு, ஐயோ இதுக்கு மேல நம்ம இது பிராங்க் மாதிரி எத்தனை போக கூடாதுன்னு சொல்லி நான் காலையிலே ஆஃப் பண்ணிட்டேன்.
இவருக்கு தெரியும் இல்ல பிராங்க் வேற.
நானும் விஷுவுக்கும் ஆக்சுவலா வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம் காலைல.
ஓ, அதெல்லாம் அங்கேயே முடிஞ்சு போச்சா?
உன் போனை ஸ்டார்ட் பண்ணுவோம், போனை எடுத்த பேரு அப்படியே நான் வந்து அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன். ஐயோ உங்களுக்கு செட் ஆகாதுடா அப்படின்னு சொல்லி.
சோ இப்ப நம்ம அதனால சாம
ஏன்னா எடுத்துன்னு வந்ததுன்னா சம முகம் வாங்கியிருப்பேன். அதுதான் இந்த டீம் எல்லார்கிட்டயுமே சொன்ன வேற, இவங்க கிட்ட வேற சொன்ன, சியா இன்னைக்கு என் ஒய்ஃபை வந்து பிராங்க் பண்ணோம் அப்படின்னு. இங்க வரும்போது பார்த்தாக்கா அதுக்கு முன்னாடி நீ வந்து போன்ல மெசேஜ் ஓபன் பண்ணி என்னையே பிராங்க் பண்ணிட்டான்.
உங்களை prank பண்ணிட்டேன்.
சரி காலைல வரும்போது
இல்ல சர்ப்ரைஸ்.
நீ சர்ப்ரைஸ் பண்றேன்னு நீ நினைச்சுக்கிற ப்ரோ. ஆனா உங்களுக்கு தான் சர்ப்ரைஸ்.
பிராங்க்
இன்னமும் நம்பிட்டு இருக்கீங்களா?
நான் அது சீரியஸா எக்ஸ்பெக்டே பண்ணல. நான் நினைச்சேன் அப்படிதான் கூப்பிட்டு வர, சரி டைரக்டா ஸ்ரீநகர்ல
ப்ரோ, நீ புக் பண்ண உடனே மெசேஜ் ஃபர்ஸ்ட் போனதே அவங்க தான்.
அதை தான் ப்ரோ அவ்வளவு நேரமா அங்கிருந்து இவ்வளவு தூரம் சொல்லின்னு வரேன்.
இந்த ஒரு வார்த்தை அவள் இருக்குன்னு சொல்லுவாரு. நீ மறைக்கல, அவங்க தான் சொல்லாம மறைச்சிருக்காங்க.
சரி,
ஆக்சுவலா நான் சர்ப்ரைஸ் பண்ணலான்னு இருந்தேன், அவன் என்ன சர்ப்ரைஸ் பண்ணிட்டான்.
நீ என்ன நினைச்சீங்க அதை பார்த்த உடனே?
சரி, ஏதோ ஆசையை கூட்டிட்டு போறாங்க, நம்ம எதுக்கு வந்து ஆசையை கெடுக்குன்னு சொல்லிட்டு அமைதியா இருந்தேன். ஆசை இது வரைக்கும் என்ன பிராங்க் பண்ணலான்னு வேற ஐடியா.
அது காலையில ஒரு வீடியோவே எடுத்த சியா, நானும் விஸ்வக்கும் இவன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோவே எடுத்துட்டோம். அப்புறமா போனை வாங்கி பார்த்தா இவன் போன்ல மெசேஜ் வந்திருக்கு. என்னடா இவன் போன்ல ஏன்டா மெசேஜ் வந்ததுன்னு சொல்லி ஓப்பன் பண்ணாக்கா நான் என் போன்ல வர மெசேஜ் இவன் போன்லயே வந்திருக்கு. அப்பதான் தெரியுது என்னன்னு.
அப்ப நீங்க அப்படியே உண்மையில நடிச்சிருக்கணும். உங்ககிட்ட போயிட்டு
நான் உனக்கு தெரியாம இட்டுன்னு போற மாதிரி வீடியோல காட்டிக்கோ அப்படின்னு சொல்லி நடிச்சு ஒரு வீடியோ டெவலப் பண்ணிருக்கேன். என்னென்னமோ பண்றாங்க. எவ்வளவு பேர் ஊரை ஏமாத்தி வீடியோ போடுறாங்க. நம்ம தான் நேர்மையா போடக்கூடாது.
இப்போ வந்து நம்ம வந்து போர்டிங் பாஸ்லாம் டிக்கெட் எல்லாம் டிக்கெட் பாஸ் எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் போர்டிங் பாஸ் எல்லாம் வந்துட்டு எடுத்துட்டு போர்டிங் பாஸ் காட்ட வந்துட்டோம். இது உங்களுதா? இதோ இது இந்த இது அவங்களது.
எனக்கு வந்து இதான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸா. நான் வந்து உள்ள வரும்போது என்னென்ன பண்ணாங்கன்னா டாப்ல இருந்து பாட்டம் வரைக்கும் எல்லாத்தையும் கழட்டி விட்டாங்க.
எல்லாத்தையும் கழட்டிட்டோம். ஜாக்கெட்டை கழட்டிட்டாங்க, பெல்ட்டை கழட்டிட்டாங்க, அப்புறம் பேக்ல எல்லா பார்ட்டும் கழட்டி எடுத்துட்டாங்க.
எல்லா கேஜெட்ஸுமே எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணாங்க.
என் ஃபோன் அவங்க கிட்ட தான் இருந்துச்சு, எல்லாமே போச்சு. நான் என் பேக்ல இருந்து ஏதோ எலக்ட்ரானிக்ஸ் என்ன எதுங்கன்றாங்க, ஒண்ணுமே இல்லை, வெறும் என்னோட ஹெட்செட் மாத்திரம் இருந்துச்சு. அதை மட்டும் நான் எடுத்து வச்சேன். ஜாக்கெட் வந்து கழட்ட சொன்னாங்க, எனக்கு வந்து புரியவே இல்லை அவங்க சொன்னது. அப்புறம் கிட்ட வந்துட்டு ஜாக்கெட்டை மட்டும் அவங்களே ஸ்கேன் பண்ணிட்டாங்க, பெல்ட் அவங்கள பெல்ட்லேயே ஸ்கேன் பண்ணிட்டாங்க. சரிப்பா ஓகே.
அதை தான் நான் யோசிச்சேன். நான் இப்போ சப்போஸ் உன்னை வந்து ப்ராங்க் பண்ணி இங்கே அங்கேருந்து இங்கே கூப்பிட்டு வந்திருந்தா எல்லாம் அவங்க ஒன்று ஒன்று கேட்கும்போது ஹரிஷ்மா என்ன பண்ணும், ஹரிஷ்மா என்ன பண்ணுன்னு ஒன்று தான் கேட்டிருப்பேன்.
ம்.
கூகுள் மேப்ல பாக்குற மாதிரியே இருக்கு.
எப்படி இருந்துச்சு மேல ஏறும்போது?
Hey buddies, welcome to Black Bees vlog.
Welcome to Black Peace Vlogging.
Already எனக்கு கேரா இருக்கு, நீ இன்னும் தலையில அடிச்சு இன்னும் கேரா இருக்குன்னா அப்படியே ஃபைன் ஆயிடுவேன்.
அது அப்படியே உங்களை படுக்க வச்சிருவேன். அதுக்குதான் அதுக்குதான். எப்படி இல்ல ஃபர்ஸ்ட் ஃபிளைட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல, அதான் எப்படி இருக்கு?
என்ன சார் இப்படி பண்ற? ஃபர்ஸ்ட் ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரியே இல்லை. இது ஆக்சுவலாக எப்படி இருக்குன்னா, நம்ம சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி போகும்போது பஸ்ல உட்காந்தா எப்படி இருக்கும்
அவ்வளவு மோசமாவா இருக்கு?
அந்த மாதிரி தான் இருக்கு. அப்படிதான் இருக்கு.
இல்ல இல்ல, ஆக்சுவலி வந்துட்டு
ஏறி உட்காரும் போது எனக்கு காது அடைக்க ஆரம்பிச்சுது. பாத்தியா உனக்கு அடைக்குதா?
அது எல்லாருக்கும் அரைக்கும் காது.
ஏறி உட்காந்து வந்து கொயின்னு கேட்டுனே தான் இருக்கு. நீ என்ன பேசுறாலும் கொயின்னு கேக்குது எனக்கு.
என்ன பேசணும்? குய் கேக்குதா?
ஆமா கேக்குது.
குய் நான் பேச குய் கேக்குதா?
நீ இன்னும் எக்ஸ்ட்ரா கொயின்றியா, இன்னும் கொயின்னு கேக்குது எனக்கு.
குய். ஆனா அந்நேரத்துக்கு ஃபிளைட்டு ஒரே பஸ் சொல்லிடுறீங்க, அவ்வளவு காஸ்ட்லியா போயிட்டு வந்திருக்கோம்.
முடியல.
பஸ்ஸுக்கு எப்படி கம்பேர் பண்றீங்க?
ஆமா,
வானத்துல பாப்பீங்களா பஸ்ல? இங்க கிளவுட்ஸ் எல்லாம் அப்படியே பொங்கல் மாதிரி அப்படியே வெந்து இருக்கு பாருங்க. நம்மளுக்கெல்லாம் பொங்கல், அங்க பொங்கல் இருக்கு.
ஆக்சுவலா ஃப்ளைட்ல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதுதான். நம்ம ஏறி உக்காந்தது இந்த விண்டோ க்ளோஸ் பண்ணிட்டோம்னா ஒண்ணுமே இல்லை.
தூங்கிடலாம்.
விண்டோ ஓப்பன் பண்ணிட்டாதான் ஓகே ஃப்ளைட்ல போறோன்றதே தெரியுது.
ஓ, அதான் விண்டோ சீட் புக் பண்ணிருக்கீங்களா? இல்லைன்னா ஒரே தூக்கம் தான்.
இன்னொன்னு வந்து என்னன்னா, நல்லா போயினே இருக்கு சாஃப்டா, திடீர்னு கிடுன்னு ஆடுது.
அது வந்துட்டு இந்த ஃபிளைட் மட்டுமே என்னாச்சுன்னா காத்து அதிகமாயிடுச்சு சொன்னாங்க.
எனக்கு வந்து அப்படியா,
அதனால அந்த கேப்டன் வந்துட்டு அந்த இதெல்லாம் ஆன் பண்ணியிருந்தாங்க, ப்ரிகாஷன் ஸ்டெப்ஸ் எல்லாம், சீட் பெல்ட் போட்டுருங்க, யாரும் எந்திரிக்காதீங்க.
ஓ நீ பேசுறதே எனக்கு கேட்க மாட்டுது.
எனக்கே நான் பேச கேட்குமா? இது உங்களுக்கு எப்படி கேட்கும்? எனக்கு ஃபுல்லா அடிச்சிட்டு இருக்கு. உங்களுக்கு கேக்குதா பதி?
அதே மாதிரி நீங்க ஏதாவது சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா, ஃப்ளைட்ல வந்து வாங்கி சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா உங்களால முடியுதோ இல்லையோ, என்னால முடியாதுப்பா.
அவங்களுக்கு தெரியும்.
ஒரு காஃபி
ஏதோ கருத்து சொல்ல வர்ற மாதிரி வருது. சரி, சொல்லுங்க.
இல்ல, அதான் அந்த கருத்து தான் சொல்றேன்.
சொல்லுங்க.
ஒரு காஃபி, ஒரு சிப்ஸ் பேக்ஸ், ஜஸ்ட் 250 rupees.
வண்டி.
இவ்வளோண்டு காஃபி, அது பால் கிடையாது, பால் பவுடர், தண்ணி,
அப்புறம் காஃபி பேக்கெட்டு
அந்த காஃபி தூள். அப்போ 250 ருபீஸ்க்கு கரெக்டான இதுதான்.
இஷ்டத்துக்கு.
நீ தானே சொல்ற.
நான் தான் ஒழுங்கா ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வந்து சாப்பிட்டேன். ஃபர்ஸ்ட் நான் நிறைய வாங்கிட்டு வந்திருப்பேன். அதை விட்டுட்டு இதெல்லாம் எடுத்து இருக்கும், இதெல்லாம் எடுத்து நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு
நான் இது வரைக்கும் ஃபிளைட்ல ஏறினதே கிடையாது. ஃபிளைட்டை நான் இது வரைக்கும் பார்க்க தான் செஞ்சிருக்கேன்.
நீங்க அது சொல்ற, நீங்க வந்து எடுத்துட்டு வா இல்லங்க, நீங்க எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது.
ஃபர்ஸ்ட் வாட்டி இப்பதான் ஏறவே செஞ்சேன் நான்.
நான் சாப்பிட மாட்டேன்னு நீங்க சொன்னீங்க, ஓகேவா? சாப்பிட மாட்டேன்னு சொன்னீங்க. என்ன சொன்னீங்க? நான் சாப்பிட மாட்டேன், நீ எதோ வாங்கினா நான் சாப்பிடவே மாட்டேன், நீயே வாங்கி நீயே சாப்பிடு அப்படிலாம் சொன்னீங்க.
நான் ஏறி உட்காந்து எனக்கு நாக்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, அப்புறம் வாந்தி வர மாதிரி இருக்கு. அது ஏதாவது சாப்பிட்டாதான் கொஞ்சம் அப்படியே இருக்கு. எனக்கு எப்ப கூட வருது, உண்மையில தான் எனக்கு.
வாந்தி வருதா? இல்ல சரி,
ஆனா சீரியஸாவே நான் எடுக்க தான் போறேன்னு நினைக்கிறேன். அப்படியே ஃபிளைட் இப்படி ஏறுது, அப்படியே கீழ இருந்து ரெண்டு கிர்ன்னு மூடிட்டேன்.
அப்படியே மூடிடணும், மறுபடியும் உள்ள போயிடும்.
இல்லைன்னா வெளியில வந்து வந்துடும்.
சரி, அதுதான் அந்த பேப்பர் கொடுத்தாங்கல்ல, அதுல எடுத்துக்கோங்க.
ஆமா, இப்ப ஆக்சுவலா இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவர் இருக்கு. சரி, இப்போ இதுல வந்து நான் வாமிஷ் பண்ணிட்டு இது எங்க வச்சுக்கணும்?
வாமிட் பண்ணிட்டு மறுபடியும் அதை மூடி வச்சுக்கோங்க.
மூடிட்டு
மூடிட்டு வீட்டுக்கு எடுத்து போயிடுங்க.
மூடி வீட்டுக்கு எடுத்துன்னு போகணுமா? லூசு சொல்லு.
ஞாபகமா?
ஃபர்ஸ்ட் டைம் வர என்ன ஏமாத்துறியா நீ?
அப்படின்னா எடுத்துட்டு போன பிள்ளைங்க கூட வாந்தி எடுத்தாங்களா கேட்டு பாருங்க.
Crew, prepare for the arrival, landing in the next 25 minutes. Thank you.
25 minutes.
அப்படியா இறங்க போதா?
ஆமா,
ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னும் 25 நிமிஷத்துல நம்ம டெல்லி இறங்க போறோம் அப்படின்னு கேப்டன் சொல்லியிருக்காரு போல. ஆனா
இறங்கிடுவோம். அதெல்லாம்
ஏறும் போதே ஒரு மாதிரி இருந்தது, இறங்கும் போது
இறங்கும் போது இன்னும் பயங்கரமா இருக்கும். அப்படியே வந்துடும்.
அப்படியா? அது கன்ஃபார்ம் வந்தியா?
ஃபிளைட் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிட்டீங்களா? எனக்கு இன்னொரு டவுட், இனிமே அடுத்து எங்கேயா போகணும்னா மறுபடியும் ட்ரெயின் தான் ப்ரிஃபர் பண்ணுவீங்களா இல்ல ஃபிளைட் ஓகே அப்படின்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு வந்து பெஸ்ட் ட்ரெயின் தான். ஏன் ட்ரெயின் சொல்றேன்னா, நம்ம டிக்கெட்டை எடுத்துட்டு உள்ள போய் உக்காந்தோம்னா நம்ம சீட்ல படுத்துக்கலாம், உக்காந்துக்கலாம், சாப்பிடணும்னா சாப்பிடலாம், தண்ணி குடிக்கணும்னா குடிக்கலாம், அப்புறம் ஏஞ்சி எங்கேயா போகணும்னா போகலாம், பாத்ரூம் போனா போகலாம், பாத்ரூம் போய் உட்காரலாம்.
பாத்ரூம் போனா போகலாம்.
ட்ரெயின் என்ன ஆகும்னா இப்படிதான் ஆடும். ஆனா இங்க வந்து எனக்கு அங்க போறதுக்கே பயமா இருக்கு.
இங்கேயும் இருக்குல்ல, பாத்ரூம் இருக்கு, சாப்பாடு இருக்கு.
எனக்கு ஏறினதுல இருந்து ஒன் பாத்ரூம் வந்துடும், இன்னும் ஏஞ்சி போல. அங்க போகும்போது திருப்பி ஃபிளைட் இப்படி கவுந்துச்சுன்னா, இல்ல இப்படி எத்தனை போயிட்டாருன்னா என்ன பண்றது?
பாத்ரூம்லயே உட்காந்துக்கோங்க சேஃபா, சேஃப் லேண்டுக்கு.
அப்புறம் எல்லாமே மேல எல்லாம் அடிச்சுக்கிட்டு என்ன பண்றது?
ஏ சரி, இப்ப டெல்லிக்கு வந்து நீங்க ஃபிளைட் தான் ப்ரிஃபர் பண்றீங்களா இல்ல ட்ரெயின் தான் ஓகே அப்படின்னு நினைச்சிருக்கீங்களா?
ட்ரெயின் வந்து பெஸ்டா இருக்கும்.
ட்ரெயின்ல போனா தெரியும், 2 நாள் உட்காந்து எனக்கு நல்லா காத்து வருது.
எனக்கு காத்தே வர மாட்டீங்க, உள்ள இருந்து சரியான வெயில் அடிக்குது. ஆனா என்ன ஃபிளைட்ல வரணும்னா நம்மளுக்கு என்ன பெஸ்ட்னு பாத்தீங்கன்னா இந்த வியூ வந்து ஃபிளைட்ல மட்டும்தான் கிடைக்கும். அதனால வந்து நீங்க ஃபிளைட்லயே வந்துருங்க. ஏ ஃபிளைட் போதா நிக்குதா ப்ரோ? ஒரே இடத்துல நிக்குது ப்ரோ.
என்ன தொங்கி, என்னாச்சு? சொங்கிச்சு சரியாச்சா இல்லையா?
முடியல. அங்க ஃப்ளைட்ல இருக்கிறது நான் ஆட்டி கொண்டு வந்தாங்க. இங்க என்ன பஸ்ல குழு குழு குளுக்குறாங்க. எப்படா வண்டியில இருந்து கீழே இறங்குவோன்னு எனக்கு.
வண்டியில எல்லாம் கீழே இறங்க மாட்டோம். இப்ப நம்ம அப்படியே அடுத்த ஃபிளைட்ல போய் ஏறிடுவோம்.
இப்ப அடுத்த ஃப்ளைட்ல போயிடணுமா?
ஆ, தப்பா தப்பா தப்பா.